Hi, hello, welcome to நம்ம தமிழ் ஊடகம் யூடியூப் சேனல் மெம்பர்ஸ். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கீங்களா? நான் நல்லா சுகமாக இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நிகழ்வுகளை நான் உங்கள் மத்தியில் கொண்டு வரதில் ஒரு மும்முரமாக இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில் சாதனை படைத்த ஒரு மாணவியோடு நாங்கள் ஒரு நேர்காணலோடு சந்திக்க இருக்கின்றோம். அது நேர்காணலாக இருக்குமா இல்லை ஒரு சும்மா கலந்துரையாடலாக இருக்குமா தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஆனால் அந்த மாணவி வந்து நாங்கள் எல்லாரும் வந்து இன்றைய காலகட்டங்களில் பல துறைகளில் சாதிக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் யாருமே கண்டுகொள்ளாத ஒரு துறை ஒன்று இருக்கின்றது, யோகா. அது வந்து எங்களுடைய மனதிற்கும் உடலிற்கும் வந்து மிகுந்த ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இங்கே இப்போ இருக்கின்ற இளம் பிள்ளைகள் சரி, இளம் யுவதிகள் சரி, இந்த யோகா பயிற்சியை மேற்கொள்வதும் இல்லை, அது சம்பந்தமான விளக்கங்களை கேட்பதும் இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்திலும் கூட ஒரு சகோதரி அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே இந்த யோகா பயிற்சியினூடாக பல நிலைகளில் பல சாதனைகளை மேற்கொண்டிருக்கின்றார். நாங்கள் அவோதான் இன்றைக்கு அவோட நாங்கள் கதைக்க போகிறோம். இருந்தாலும் அவங்களுடைய வரலாறு, அவ இந்த யோகா கலையில் எவ்வளவு காலமாக இருக்கின்றார், இதனூடாக அவ பெற்ற பலன்கள், நன்மைகள், விருதுகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் ஜெயந்தினி ஜெயந்தன். நான் ஆனந்த யோகாலயாவில் யோகா வந்து கடந்த 8 வருஷமாக செய்து கொண்டு வாரேன். முதலாவது என்னோட குரு வந்து ரத்னசோதி மாஸ்டர் பருத்துறையில் இருந்து அங்கே தான் நான் முதலாவது யோகாண்டா என்னண்டா அடிப்படையை கற்றுக்கொண்டான். அதுக்கு பிறகு தான் இங்கே ஆனந்த யோகாலயா 2017இல் ஸ்டார்ட் ஆனது. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஜாயின் பண்ணி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். நான் இங்கே வந்து கடந்த 8 வருஷமாக ஆனந்த யோகாலயா யோகா பற்றி சியாமலா சிவனேசன் ஆசிரியர் நெறியாளர்களை செய்து கொண்டு வாரேன்.
வந்து இந்த யோகா கலையில் ஈடுபடணும்ன்ற நோக்கம் வந்து எப்படி வந்தது?
எனக்கு நோக்கம் வந்தது முதலாவது என் அம்மாவால் தான். நான் வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் அம்மா தான் கொண்டு மெலடிஸில் வந்து கிளாஸ் நடக்கிறது, யோகா கிளாஸ் 2 நாளில் ரத்னசோதி மாஸ்டர் கீழே அங்கே போன்னு சொல்லி ஜாயின் பண்ணி விட்டது. அதுக்கு பிறகு இங்கே ஊர்லேயே ஸ்டார்ட் பண்ணோன்னே நான் வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் என்னை கூட்டி கொண்டு வருவா. அப்படியே எனக்கு அதுக்கு பிறகு பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து ஆனந்த யோகாலயாவில் ஒவ்வொரு வருட முடிவுலையும் annual day function, certificate function நடக்கிறது. அதுக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஆனந்த யோகாலயாவோட ஃபவுண்டரும் தலைவரும் வந்து வர்றவங்க வந்து எனக்கு வந்து கைட் பண்ணுறதுல எனக்கு வந்து நான் சில உயர்நிலை ஆசனங்கள் என்னோட குரு வந்து சாலினி மிஸ்ஸும் மணிகண்டன் வாசுதேவன் மாஸ்டர் அவர்களும் தான். சாலினி மிஸ் வந்து ப்ரோக்ராம் செய்கிறவங்க மேடையில் செய்யும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க தலைகளாக நிற்கிறது அதை பார்த்துட்டு என்னடா அவங்க இப்படி நிற்கிறான்ட்டு எனக்கு ஒரு ஷொக்காக இருக்கும், நான் என்னாலையும் செய்ய முடியுமோண்டு. அப்போ தான் அதுக்கு பிறகு தான் எனக்கு இன்னும் ஒரு ஐடியா வந்தது, இதில் நல்லா இம்ப்ரூவ் ஆகலாமண்டு. அதுக்கு பிறகு நான் என்னோடய ப்ராக்டிஸை அவங்களோட கைடன்ஸுக்குள்ளே கூட்டி ஓரளவு நல்லா செய்கிறேன். இன்னும் செய்து கொண்டு வருவேன்னு நான் நம்புகிறேன்.
போய்க்கல உங்களை மற்ற பிள்ளைகள் உங்களோட படிக்கிறவங்க வந்து ஏன் இதுக்கு போகிற, அப்படி வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அதை கேட்டிருக்காங்க.
ஓகே. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் நான் வரும்போது எங்களோட ஊர்லேயோ இல்லை எல்லா இடத்துலையும் இருக்கும்போது என்னடா ஒரு பாயை தூக்கிட்டு போகிறாண்டா அப்படி ஒரு மைண்ட் செட் தான் எல்லாருக்கும் இருந்தது. இப்போ நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆனந்த யோகாலயா குரூப் சரி, இப்போ வெளி இடத்துல நேஷ்னல்லையும் சரி இன்டர்நேஷ்னல்லையும் சரி மெடல்ஸ் எடுத்து வர்றபடியாக அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. யோகாவில் வந்து நிறைய வருத்தங்களை குணப்படுத்தலாம். இப்போ டாக்டரே சொல்கிறாங்க யோகா கிளாஸுக்கு போங்கோ, வெயிட் குறைக்கிறதோ சரி, இப்போ முழங்கால் பிரச்சனையோ சரி, போய் பிசியோதெரப்பினாலும் என்ன யோகாவில் ஒரு டைப்பை தான் நல்லா சொல்லித் தர்றாங்க. ஸோ அதனால இப்போ அவ்வளோ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வேறு வந்திருக்கினோம், நான் சஜஸ்ட் பண்ணி வந்திருக்கினேன். நான் வந்து மெதடிஸில் கல்வி கற்கிறேன். இப்போ தற்போது 2025 ஏஎல் பேட்ச் படித்து கொண்டிருக்கிறேன்.
ரைட். அப்போ நீங்கள் எவ்வளோ காலம் வந்து இந்த யோகா பயிற்சி ஊடாக உங்களுக்கு என்னென்ன விருதுகள், என்னென்ன கௌரவ பீடல் கிடைச்சேன்னு சொல்லுவீங்க?
எனக்கு வந்து முதலாவது வந்து 2019இல் வந்து நேஷ்னல் லெவல் யோகா காம்படிஷன் நடந்தது. அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அதான் ப்ரௌன்ஸ் மெடல் கிடைச்சது. அதுக்கப்புறம் ரத்னசோதி மாஸ்டர்ன்ற இதன் கீழே புற்றள யோகா பாடசாலையில் ஸ்கூல் லெவல் மீட்டில் அப்படி எனக்கு கோல்டு மெடல் கிடைச்சது. அதன் பிறகு ஆனந்த யோகாலயாவில் 2022 கொரோனா காலப்பகுதியில் ஒரு ஆசன போட்டி, இப்போ அதில் வந்து ஒரு ஆசனத்தை இவ்வளோ நேரம் கூட யார் நிற்கிறதுண்டு எங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன போட்டி மாதிரி வச்சு அது செகண்ட் ரவுண்ட் மாதிரி வச்சு அதில் நடந்தது. அதில் எனக்கு இளைய யோகினி என்ற விருது எனக்கு மணிகண்டன் என்னோட குருவால் தரப்பட்டது. அதான் என்னோட முதல் விருது. அதுக்கப்புறம் வந்து 25இல் வந்து கொழும்புல சிவா விஷ்ணு யோகா பீடம் மற்றும் ஃபேமிலி யோகா அகாடமியால் வந்து இன்டர்நேஷ்னல் யோகா லெவல் காம்படிஷன் நடந்தது. அதில் எனக்கு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் என்ற டைட்டில் கிடைச்சிருந்தது 2025இல் தை மாதம். அதே மாதிரி இப்போ மாதத்துலேயும் ஒரு போட்டி கண்டியில் நடந்தது, வேர்ல்ட் யோகா கப்புண்டு. அதுலேயும் எனக்கு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் என்ற டைட்டில் எனக்கு கிடைச்சிருந்தது.
சரிங்க.
அப்புறம் வந்து ஆனந்த யோகாலயாவில் சிலபஸ் மாதிரி இருக்குது, 4 சிலபஸ் இருக்குது.
ம்.
யோகா வைபவா, வல்லபா, ரத்னா, மகாரத்னாண்டு. இதில் வந்து இந்த கோர்ஸில் யோகா மகாரத்னா வந்து ஒரு டீச்சிங் லெவல் மாதிரி இங்கே உள்ளுக்குள்ள யோகாவிலேயே இவங்களாவே பிரித்து வச்சுருக்காங்க சிலபஸ். இதில் வந்து எங்களோட ஆனந்த யோகாலயாவில் ஒரு 10-15 பேருக்கு மேலே யோகா மகாரத்னா இருக்கினம். நான் கடந்த 2024ஆம் ஆண்டு யோகா மகாரத்னா விருது பெற்றேன். நான் அது பரீட்சையில் வச்சு அதில் எங்களுக்கு தருவினம்.
சரி. கிட்டடியில் வந்து உங்களுடைய இந்த வெற்றியை வந்து உங்களுடைய சமூகம் வந்து கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று இருக்குது. அதாச்சும் வல்வையின் சாதனை பெண்ணை யாரும் கண்டுகொள்ளலைன்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்தோடு பரவலாக பகிரப்படுகிறது.
ம் ம்
இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்கள், உங்களை இந்த வெற்றிக்கு பின்பு யாரும் உங்களை ஊர் சார்ந்த யாரும் சந்தித்தார்களா, அல்லது இதுவரை அவர்கள் கூறியது போலதான் நடந்ததா, அதை பற்றி உங்களோட கருத்து.
உண்மைக்கு சொன்ன போனால் இது இப்போ தான் பரவலாக வெளியே வந்து கொண்டு இருக்குது. அதனால அவ்வளவு பிரச்சனை இல்லையேன்னு நான் நினச்சி கொண்டு இருக்கிறேன். இப்போ என்ன என்ன விடயத்துக்காக இது நாங்கள் சொன்னோம்னா, இப்போ போட்டிகளுக்கு போகிறது, போட்டியில் திறமை மட்டும் முக்கியம் இல்லை, அது புறச்சூழலில் வந்து ஃபினான்ஷியல் வைஸ் சப்போர்ட் தேவை, டிரான்ஸ்போர்ட் அதுகள் சொட்டு பார்க்கணும். இப்போ கடந்த 4ஆம் மாதம் அளவில் வந்து இந்தியாவில் வந்து செகண்ட் ஏசியன் யோகா சாம்பியன்ஷிப் நடந்தது. அதில் வந்து கலந்து கொள்ள முடியாததான் எனக்கு ஒரு சொட்டு கஷ்டமாக இருந்தது. அதுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாதது. மற்றபடி எல்லாரும் என்னை கண்டுகொள்ளினம், நான் வளர்ந்து வர்றேன்னு நான் நினச்சி கொண்டு இருக்கிறேன். எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணினோம். ஆனந்த யோகாவில் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக தான் எங்களை எல்லாரும் பார்க்கினோம். ஸோ அதனால் பரவாயில்லையான்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ நாங்கள் அறிஞ்ச கதை உண்மை. சரி, ஓகே, ரைட். அப்போ இந்த யோகா பயிற்சியால் நீங்கள் பெற்ற நன்மைகளை சொன்னீங்க. இந்த யோகா பயிற்சி வந்து செயற்படுத்தணும், பயிற்சி பெறணும்னு சொல்லி நீங்கள் பொதுவாக பார்வையாளருக்கும் சரி, உங்களோட சமூகத்துக்கும் சரி ஏதாச்சும் கூறணும்னு சொன்னால் என்ன கூறுவீங்க? யோகா பற்றி ஏதாச்சும் கூறணும் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
யோகாவை வெளியே இருந்து பார்க்கும்போது என்னடா இவங்கள் மெட்டை தூக்கிட்டு போகிறாங்க, ஜீன்ஸை போட்டுட்டு போகிறாங்கடா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் அதை உள்ளே வந்து பார்க்கல தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்களால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறோம், எவ்வளவு எங்களோட மைண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறது அறிஞ்சு கொள்ள முடியும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்க யோகா கிளாஸுக்கு ஜாயின் பண்ணி கிளாஸுக்கு பாருங்கோ. நன்றி.
நீங்கள் பல சாதனைகள் படைக்கணும்னு சொல்லி எங்களுடைய சார்பாக, நம்முடைய மக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.